ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு சிலுவையும் சீடத்துவமும். அதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற திருவசனம் கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் முன்பாகம். கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். சிலுவையும் சீடத்துவமும். சிலுவை என்பது என்ன, சீடத்துவம் என்பது என்ன, இதை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த செய்தியை விளங்கிக் கொள்வதற்கு எளிதாக இருக்கும். சிலுவை என்பது பாடுகளையும் தியா தியாகத்தையும் மரணத்தையும் குறிக்கும் சின்னமாகும். எப்படி கிறிஸ்து இல்லாமல் கிறிஸ்தவம் இல்லையோ, அதே போல சிலுவை இல்லாமல் சீடத்துவம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சீடத்துவம் என்பதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், சீடனுக்கும் சீடத்துவத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சீடன் என்பவன் யார் என்று சொன்னால், சீடன் என்பவன் ஒரு குருவிடத்திலே கற்றுக்கொள்ளுகிற மாணவன். அந்த குருவினுடைய போதனைகளை அவன் பின்பற்றுகிறவன். குருவினுடைய வாழ்க்கை முறையை மாதிரியாக கொண்டவன் தான் சீடன். அதே வேளையிலே சீடத்துவம் என்பது என்ன என்று சொன்னால், சீடத்துவம் என்பது இயேசுவுடனான உங்கள் உறவில் முதிர்ச்சிக்கு வழிவகுக்கும் ஒரு பயணம் ஆகும். இது உங்கள் நடத்தை, உங்கள் கவனம், உங்களுடைய அணுகுமுறை ஆகியவற்றில் நீங்கள் இயேசுவை போலவே ஆகலாம். உங்கள் விசுவாசத்தில் முதிர்ச்சி அடைந்து கிறிஸ்துவை போல மாறுவதே சீடத்துவம். கிறிஸ்தவ சமூகம் இந்த சீடத்துவத்தின் மிக முக்கியமான அங்கமாக இருக்கிறது. எனவே ஒரு கிறிஸ்தவன் இந்த சீடத்துவத்தை பின்பற்றுகிறவனாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு விளங்கச் செய்வதற்காகத்தான் திருச்சபை இன்று நமக்கு இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பர்மாவில் மிஷனரியாக போக திட்டமிட்ட அதோனிராம் ஜட்சன் அவர் ஆன் ஹாசல்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார். திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பாக ஆனுடைய பெற்றோருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் என்ன என்று சொன்னால், திருமணமான பின் நாங்கள் பர்மாவுக்கு சென்று விடுவோம், எனவே உங்களுடைய மகளை நீங்கள் திரும்ப பார்க்க முடியாது. அது மாத்திரமல்ல, மிஷனரி வாழ்க்கையில் கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னும் ஏராளமான ஆபத்துகள், அங்குள்ள கொடிய கால சூழ்நிலைகள், பற்றாக்குறைகள், துயரங்கள், இழிவு, அவமானம், துன்புறுத்தல், ஒருவேளை மரணம் கூட ஏற்படலாம். தன்னுடைய பரலோக வீட்டை விட்டு வெளியேறி ஆனுக்காகவும் உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்தவருக்காக, அழிந்து போகும் ஆத்துமாக்களுக்காக, அந்த சியோனுக்காக, கடவுளின் மகிமைக்காக நீங்கள் அவளை எனக்கு திருமணம் செய்து கொள் கொடுப்பதற்கு நீங்கள் சம்மதிக்கிறீர்களா? அதாவது அவர் சொல்லுகிறார், நான் பர்மாவுக்கு மிஷினரியாக போக போகிறேன், ஆனை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். அந்த மிஷினரி பயணம் என்பது ஒரு கடினமான பயணம். அங்கே கஷ்டங்கள், பாடுகள், துன்பங்கள், ஒருவேளை மரணம் கூட ஏற்படலாம். இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், பரலோகத்தை விட்டு இந்த பூமிக்கு மனிதனாய் வந்த ஆண்டவருக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்படுவதற்காக, இன்னும் அந்த மகிமையை, பரலோக மகிமையை சுதந்திரிப்பதற்காக இவையெல்லாம் இழக்க வேண்டியது வரும், தாங்கிக் கொள்ள வேண்டியது வரும், சகித்து கொள்ள வேண்டியது வரும். எனவே உங்களுடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க உங்களுக்கு சம்மதமா என்று கேட்கிறார். உடனே அவர்களுடைய பெற்றோர், இது ஆன் சம்பந்தமான காரியம், எனவே அவளே முடிவு செய்யட்டும் என்று சொல்லி அதை ஆன் ஹாசல்டன் இடத்துல அந்த கடிதத்தை கொடுக்கிறார்கள். ஆன் ஒரு வாரமாக அவர் ஜெபிக்கிறார். ஜெபித்து அதற்கு பின் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறார். திருமணமாகி ஜட்சனும் ஆனும் பர்மாவுக்கு வருகிறார்கள். பர்மாவில வந்து அங்கே ஊழியம் செய்கிறார்கள். அங்கே திருச்சபை கிடையாது. அந்த மக்களுக்கான மொழியிலே பைபிள் கிடையாது. இவர்கள் திருமணம் செய்கிறார்கள், திருமணம் செய்து ஊழியம் செய்கிறார்கள், மிஷினரி ஊழியம் செய்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் முடிகிற போது ஆன் நோய்வாய்ப்பட்டு மரித்து போகிறார். இப்போது ஜட்சன் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். என்ன தீர்மானம்? நான் மரிப்பதற்கு முன்பாக இந்த பர்மாவிலே ஒரு திருச்சபையும் நூறு விசுவாசிகளும் எப்படியாவது உருவாக்கிவிட வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கிறார். நாற்பது ஆண்டுகள் தேவனுக்காக கடினமாக உழைக்கிறார். இந்த ஜட்சன் மரித்தபோது அங்கே நூறு ஆலயங்களும் எட்டாயிரம் கிறிஸ்தவர்களும் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, சீசத்துவம் என்பது அவரை போல மாறுவது மாத்திரமல்ல, அவருக்காக சீஷர்களை உருவாக்குவது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்திலே அநேக தேவ மனிதர்கள் சீஷர்களை உருவாக்கினார்கள். உதாரணமாக மோசே யோசுவாவை உருவாக்கினார், எலியா எலிசாவை உருவாக்கினார், பவுலடியார் தீமோத்தேயுவை தீத்துவை அங்கே சீஷர்களாக அவர் உருவாக்குகிறார். எனவே கிறிஸ்துவின் அடியவர்களாகிய நாம், கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் கிறிஸ்துவை பிரதிபலிப்பதோடு மாத்திரமல்ல, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களையும் கிறிஸ்துவை வெளிக்காட்டுகிறவர்களையும் உருவாக்க வேண்டும். எனவே சிலுவை என்கின்ற அந்த கிறிஸ்துவனோடு கூட பயணிக்கிற அந்த பயணத்திலே சீஷத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்று நமக்கு இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். எனவே சீஷத்துவத்தை எப்படி வெளிப்படுத்துவது? அதற்கு ஆதாரமாக நமக்கு வேதத்திலே திருமறை பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பழைய ஏற்பாட்டு திருமறை பகுதி மிக அழகான திருமறை பகுதி, சீஷத்துவத்துக்கு மிக அழகான எடுத்துக்காட்டுகள் எடுத்துக்காட்டுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த திருமறை பகுதி ஆதியாகமத்திலே இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே பனிரெண்டு முதல் முப்பத்தி மூன்று வசனங்கள் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற பகுதிகளும் இருக்கிறது. ஆனால் நான் பழைய ஏற்பாட்டு வேத பகுதியை மாத்திரம் வைத்து உங்களோடு கூட இந்த செய்தியை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த பழைய ஏற்பாட்டு வேத பகுதியில் சொல்லப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், அங்கே ஈசாக்கை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. ஈசாக்கு அவன் கேராரூரிலே இருக்கிறான். அங்கே ஏராளமான பிரச்சனைகளை சந்திக்கிறான்.
அந்த பிரச்சனைகளை அவன் கடந்து வந்து முடிவிலே ஆசீர்வதிக்கப்படுகிறான். இதுதான் அங்கே சொல்லப்படுகிற செய்தி. நீங்கள் அதை எடுத்து வாசியுங்கள். வாசிக்கும் பொழுதுதான் அதை புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த பகுதியிலிருந்து சீஷத்துவத்துக்கான தன்மைகளை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஈசாக்குடைய வாழ்க்கை அந்த சீஷத்துவத்தை எப்படி வெளிக்காட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த சீஷத்துவத்தை எப்படி வெளிக்காட்டுகிறது என்று சொன்னால், இந்த சீஷத்துவத்துக்கான முதல் படி என்ன என்று சொன்னால் பொறுமையும் தாழ்மையும். ஒருவன் கிறிஸ்துவின் சீடனாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவன் பிரயாசப்படுகிறான் என்று சொன்னால், அவனிடத்திலே காணப்பட வேண்டியது என்ன என்று சொன்னால் பொறுமையும் தாழ்மையும் அவசியமானது. இங்கே ஈசாக்கை குறித்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், ஈசாக்கு வர வர அவன் விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று சொல்லப்படுகிறது. பதிமூன்றாம் வசனத்தில், ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூன்றுல, அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே வருகிறான். மகா பெரியவனானான் என்று சொல்ல, பெரியவனானான் என்று சொல்லவில்லை, மகா பெரியவன். அவனுடைய ஆட்டு மந்தைகள், மாட்டு மந்தைகள் இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த பெலிஸ்தர்கள் அவன் மீது பொறாமை கொள்கிறார்கள். பொறாமை கொண்டு அவனுடைய எல்லா விதமான நீரூற்றுகளையும் அங்கே மணலினாலே மூடி போடுகிறார்கள். எல்லாவற்றையும் நிரப்பி விட்டார்கள், தூர்த்து போய்விட்டு போட்டு விட்டார்கள் பொறாமையினாலே. ஆனால் இங்கே ஈசாக்கு பொறுமையோடு இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மறுபடி அவர்கள் துறவுகளை தோண்டும் போது பெலிஸ்தர்கள் வந்து மீண்டும் தொந்தரவு பண்ணுகிறார்கள், வாக்குவாதம் செய்கிறார்கள், இது எங்களுடைய தண்ணீர் என்று சொல்லி. அங்கே மறுபடியும் அங்கே அவர் பொறுமையை காக்கிறார். அடுத்த துறவு தோண்டுகிறார்கள், அதிலும் வந்து அவர்கள் பிரச்சனை பண்ணுகிறார்கள். இருபதாம் வசனம் இருபத்தி ஓராம் வசனம் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அந்த துறவுகளுக்கு அவர் ஏசேக்கு சித்னா என்று சொல்லி பெயரிடுகிறார். ஏனென்றால் எல்லாம் பிரச்சனைக்குரியவைகள் என்று சொல்லி அவர் பெயரிடுகிறார். எனவே தன்னுடைய வாழ்க்கையிலே துன்பத்தை கொடுக்கிற ஒரு மக்கள், அந்த துன்பத்தை கொடுக்கிற மக்களுக்கு பதிலடி கொடுக்க முடியும். ஏனென்றால் அந்த மக்களை விட இவர் பலத்தவர், மகா பெரியவர். இவரை பார்த்து பயப்படுகிறார்கள். நீ இங்கே இருக்காத, இந்த ஊரை விட்டு நீ புறப்பட்டு விடு என்று சொல்லி சொல்லுகிற அளவிற்கு அந்த தேசத்து ராஜாவே வந்து சொல்லுகிறார்.
பதினாறாம் வசனத்திலே அபிமெலேக்கு, இது யார் என்று சொன்னால் பெலிஸ்தருடைய ராஜா அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானா என்று சொல்லுகிறார். எனவே பெலிஸ்தவர்களை விட பலத்தவனான ஈசாக்கு அவர்கள் இவர் ஈசாக்குக்கு துன்பம் விளைவித்த போது பதிலுக்கு அவர்களை அங்கே துன்பம் விளைவித்திருக்கலாம். ஆனால் இங்கே அவர் செய்கிற காரியம் பொறுமையோடு தாழ்மையாய் நடந்து கொள்வதை பார்க்கிறோம். வேதம் சொல்கிறது ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை வைத்து போனார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு முன் மாதிரியை வைத்திருக்கிறார். சீஷத்துவம் என்பது என்ன, அதை அவர் நமக்கு மாதிரியாக காண்பித்திருக்கிறார். என்ன மாதிரி? யோவான் பதிமூன்று பதினைந்திலே, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். சீஷருடைய பாதங்களை கழுவுகிறார். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரும் இரட்சகரும் போதகருமான நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். உங்களை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களிடத்தில் இருக்க பெருமையை விட்டுவிடுங்கள். இங்கே ஈசாக்கு மிகப்பெரியவன், மிக பலத்தவன், திரளான ஆஸ்திகளுடையவன். ஆனால் அந்த பெருமை என்பது அவனிடத்தில் துளி அளவு கூட இல்லை. பொறுமையோடு தாழ்மையாக அங்கே நடந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, சீஷத்துவத்துக்கான முதல் படி என்ன என்று சொன்னால் பொறுமையும் தாழ்மையும். இரண்டாவது சீஷத்துவத்துக்கான இரண்டாவது படி என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால் மன்னிப்பு. தனக்கு துன்பம் விளைத்து விளைவித்தவர்களை மன்னிப்பதே சீஷத்துவத்துக்கான இரண்டாவது படி. லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கும்போது அவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். எனவே மன்னித்தல் என்கின்ற ஒரு பண்பை அங்கே முன்வைக்கிறார். கொலோசையர் மூன்று பதினேழில் பதிமூணிலே, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் நீங்கள் மன்னியுங்கள். இங்கே ஈசாக்கு அந்த பெலிஸ்தர் செய்த தவறை அங்கே மன்னிக்கிறார். துறவு யாருடையது? ஈசாக்குடையது.
ஆபிரகாம் தோண்டினது. இருபத்தி ஆறு பதினைந்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர்கள் வெட்டின துறவுகள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் வெட்டின துறவுகள். ஆனால் பெலிஸ்தர்கள் வந்து அதை தூர்த்து போடுகிறார்கள். பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவர்களை அங்கே மன்னிப்பதை பார்க்கிறோம். அவர்களுக்கு மீண்டும் ஈசாக்கு துன்பத்தை வரு கொடுக்கவில்லை, மாறாக மன்னித்து அவ்விடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு அவர் கடந்து செல்லுகிறார். அதோடு மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்படுகிற காரியம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே அபி அபிமெலேக்கு அவன் ஈசாக்கோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்ய வருகிறான். உடன்படிக்கை செய்ய வரும்போது அவன் சொல்லுகிறான், நாங்கள் நீ எங்களோடு கூட இருந்த நாட்களிலே உனக்கு ஒரு துன்பமும் கொடுக்கவில்லை. எவ்வளவு பெரிய பொய் பாருங்கள். அவனுடைய துறவுகளை எல்லாம் தூர்த்து போட்டார்கள். புதிதாக தோன்றின துறவுகளையும் எங்களுடையது என்று சொல்லி வாக்குவாதம் செய்து பிடுங்கி கொண்டார்கள். ஆனால் இது எல்லாவற்றையும் செய்துவிட்டு உடன்படிக்கை செய்ய வரும்போது இந்த ஈசாக்கு செய்த காரியம் என்ன என்று சொன்னால், அவர்களுக்கு அவன் விருந்து வைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒரு விருந்து வைக்கிறான். அவர்களோடு கூட உடன்படிக்கை செய்து கொண்டு அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை மன்னித்து அவர்களுக்கு விருந்து வைத்து அவர்களை மகிழ்ச்சியோடு அனுப்பி வைப்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, சீஷத்துவத்துக்கான இரண்டாவது படி என்ன என்று சொன்னால் மன்னிப்பது. நமக்கு எதிராக தவறு செய்தவர்களை மன்னிப்பதே சீஷத்துவத்துக்கான இரண்டாவது படி. புளோரிடா மாநி மாநிலத்திலே ஒரு பத்து வயது சிறுவன் ஒரு கடத்தல்காரனாலே அவன் கடத்தப்படுகிறான். பள்ளிக்கு சென்று வருகிற அந்த சிறுவனை ஒரு கடத்தல்காரன் கடத்தி கொண்டு போகிறான். கொண்டு போய் அந்த சிறுவனுக்கு சிகரெட்டினாலே மேலே உடம்பு முழுதும் சூடு வைக்கிறான். சூடு வச்சு கொடுமைப்படுத்துகிறான். கொடுமைப்படுத்தி அந்த சிறுவனை துப்பாக்கினால் சுடும்போது அந்த துப்பாக்கியிலிருந்து வெளியே வந்த தோட்டா அந்த சிறுவனுடைய இடது கண் வழியாக பாய்ந்து வெளியேறுகிறது. இப்படி அந்த சிறுவனை கொடுமைப்படுத்தி தெருவிலே போட்டுவிட்டு அந்த கடத்தல்காரன் சென்று விடுகிறான். இந்த சிறுவன் உயிருக்கு போராடுகிறான். திரும்ப இவனை காப்பாற்றி அவருடைய பெற்றோர் அவனை காப்பாற்றுகிறார்கள். அவனுடைய கண் பார்வை ஒரு பார்வை போய்விடுகிறது. ஆனால் இந்த சிறுவன் ஒரு பதிமூன்று வயதிலே ஆலயத்திலே வாலிபர் கூடுகையிலே கலந்து கொள்கிற போது அங்கே ஆண்டவரை தன்னுடைய இரட்சகராகவும் தன்னுடைய பாதுகாவலராகவும் ஏற்றுக்கொள்கிறான். அதுவரையிலும் இவனுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. யாராவது என்னை ஏதாவது செய்து விடுவார்களோ என்று சொல்லி அடிக்கடி கட்டிலுக்கு கீழே கொண்டு ஒளிந்து செல்லுவான். இப்படி பல காரியங்கள். ஆனால் இப்பொழுது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டான். ஏற்றுக்கொண்டு அந்த திருச்சபையின் வழியாக அவன் செமினரியிலே சென்று இறையியல் படித்து மீண்டும் அதே திருச்சபையிலே போதகராகிறான். போதகராகி இப்படி நாட்கள் கடந்து செல்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து ஒரு செய்தி கேள்விப்படுகிறான். என்ன என்று சொன்னால், ஒரு முதியோர் இல்லத்தில் இருக்கிற எழுபத்தேழு வயதான ஒரு முதியவர், அவர் பேர் சொல்லப்படுகிறது மெக்காலிஸ்டர் என்று சொல்லி, அந்த முதியவர் தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு விட்டார் என்கின்ற ஒரு செய்தியை அவன் பார்க்கிறான். இப்போது அந்த குற்றம் என்ன என்பதையும் அந்த முதியவர் சொல்லுகிறார். அப்போ இவனுக்கு புரிந்து விடுகிறது, தன்னை துன்பப்படுத்துகிற மனிதன் தான் அவர் என்று சொல்லி அந்த முதியோர் இல்லத்திற்கு அந்த முதியவரை பார்க்க போகிறான். அங்கே போய் அந்த முதியவரிடத்தில் பேசும்போது அந்த முதியவர் ஒப்புக்கொள்ளுகிறார், தவறு செய்தது நான் தான் என்று சொல்லி ஒப்புக்கொள்ளுகிறார். ஆனால் இந்த கிறிஸ் என்கின்ற இந்த இளைஞன், இந்த போதகர் அந்த மனிதனை மன்னிக்கிறார். மன்னிப்பதோடு மாத்திரமல்ல, வேதத்தை அவரோடு கூட சேர்ந்து வாசிக்கிறார். அடிக்கடி அவரை சென்று பார்க்கிறார். அவரை வெளியிலே சொல்லும் பொழுது இவர் என் நண்பர் என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறார். ஒரு நாள் இந்த பெரியவர் இறந்து போகிறார். இவரை அடக்கம் பண்ணுவதற்காக அவருடைய உறவினர்களோ நண்பர்களோ ஒருவர் கூட வரவில்லை. ஆனால் இந்த போதகராகிய கிறிஸ், இந்த பெரியவராலே துன்பப்படுத்தப்பட்ட அந்த கிறிஸ், இந்த பெரியவருடைய உடலை வாங்கி அவர் அதை அடக்கம் செய்கிறார். அடக்கம் செய்துவிட்டு ஒரு பத்திரிகையிலே அவர் பேட்டி கொடுக்கிறார். நியூயார்க் டைம் பத்திரிகையிலே அவர் பேட்டி கொடுக்கும்போது அவர் சொல்லுகிறார், கடந்த காலத்தை மறந்துவிட முயற்சித்து அதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா கடந்த காலத்தில் எனக்கு ஒரு கஷ்டமான சூழல் நடந்தது, எனக்கு இப்போ ஒரு பார்வை கிடையாது. ஆனால் அதை மறந்துவிட நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த மெக்காலிஸ்டர் என்பவர் என்னுடைய நண்பர் என்று சொல்லி அங்கே பேட்டி கொடுக்கிறார். அருமையானவர்களே, இந்த மன்னிக்கிற குணம் என்பது அது தெய்வீக குணம். அது எல்லாராலையும் முடியாது. அது எப்பொழுது முடியும் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்காக வாழும்போது, கிறிஸ்துவுடனான உறவிலே விசுவாசத்திலே நாம் முதிர்ச்சி அடையும் போது மாத்திரமே நம்மால் அந்த நிலைக்கு வர முடியும், மன்னிக்கிற அந்த நிலைக்கு வர முடியும். எனவே சீஷத்துவத்துக்கான முதல் படி பொறுமையும் தாழ்மையும். சீஷத்துவத்துக்கான இரண்டாவது படி மன்னித்தல். சீஷத்துவத்துக்கான மூன்றாவது படி என்ன என்று சொன்னால் சகிப்புத்தன்மை, சகித்து கொள்ளுதல், துன்பத்தை தாங்கிக் கொள்ளுதல். இங்கே ஈசாக்கு தனக்கு இழைத்த எல்லா துன்பங்களையும் அவர் சகித்து கொள்ளுகிறார், பொறுத்து கொள்ளுகிறார், தாங்கிக் கொள்ளுகிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் சொல்கிறது, உன்னோடே வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்ட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணி உன்னோட ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிடன்னு நினைக்கிறான்னா அவனுக்கு உன்னோட அங்கியையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்றார். ஆபிரகாம் ஆபிரகாமுடைய மேய்ப்பருக்கும் லோத்துடைய மேய்ப்பருக்கும் பிரச்சனை வருது. பிரச்சனை வந்த உடனே அங்கே ஆபிரகாம் விட்டு கொடுக்கிறான் லோத்துவுக்கு. உனக்கு முன்பாக இருக்கிற இந்த இடத்தை பார், நீ எங்கே செல்கிறாயோ அதற்கு எதிர்த்து திசையிலே நான் செல்கிறேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு அங்கே விட்டு கொடுப்பதை பார்க்கிறோம். அதே போலத்தான் ஈசாக்கு இங்கே பெலிஸ்தியர்கள் வந்து பிரச்சனை பண்ணும்போது அந்த துறவுகளை அவர்களுக்காக விட்டு கொடுக்கிறார். எனவே இந்த விட்டு கொடுக்கிற அந்த தன்மை அது சீஷத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மேன்மையை விட்டு கொடுத்தார். பரலோகத்திலே அவர் பிதாவுக்கு இணையானவராக இருந்தார். அவர் தேவனாக இருந்தார், தேவனுக்கு இணையானவராக இருந்தார். ஆனால் அந்த பரலோக மேன்மையை விட்டு இந்த பூலோகத்திலே அவர் மனுஷ சாயலானார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிலிப்பியர் ரெண்டு ஏழிலே தம்மைத்தாமே அவர் வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். இங்கே அந்த வெறுத்தல் என்கின்ற ஒரு காரியம், விட்டு கொடுத்தல் என்கின்ற ஒரு காரியம் அங்கே நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, சீசத்துவம் என்பது விட்டு கொடுப்பதற்கும் சகித்து கொள்வதற்கும் அது தயாராக இருக்க வேண்டும். ஒரு சிப்பிக்குள்ளே ஒரு முத்து எப்படி உருவாகிறது என்பதை அநேகர் தெரிந்திருப்பீர்கள். திறந்திருக்கிற சிப்பிக்குள்ளே ஒரு மணல் சிறிய துகள் உள்ளே விழுந்து விடும்போது அந்த சிறிய மணல் அந்த சிப்பிக்குள்ளாக ஒரு உறுத்தலை உண்டாக்குகிறது. அந்த உறுத்தல், ஒரு எரிச்சல் அந்த சிப்பிக்கு வரும்போது அந்த சிப்பியினுடைய அனைத்து பகுதியிலும் இருக்கிற அந்த உணர்வுள்ள எல்லா செல்களும் என்ன செய்யுமாம், அந்த மணல் இருக்கிற இடத்துக்கு நோக்கி செல்லுமாம். சென்று அந்த மணல் அந்த இடத்திலே ஏற்படுத்தின அந்த காயத்தை, அந்த வலியை அது என்ன செய்யுமாம், ஒரு திரவத்தை சுரந்து அந்த மணலை அப்படியே மூடுமா. அந்த மூடப்பட்ட அந்த திரவம் அப்படியே நாளாக நாளாக அது விளைந்து ஒரு முத்தாக அது உருவாகிறது. எனவே ஒரு விலையேற பெற்ற முத்து உருவாகுவதற்கு அந்த சிப்பியானது அந்த வலியை தாங்கிக் கொள்ள வேண்டியது இருக்கிறது, சகித்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அந்த மணல் ஏற்படுத்துகிற அந்த வேதனையை அது தாங்கி கொண்டால் மாத்திரமே அது முத்தாக உருவாக முடிகிறது. அருமையானவர்களே, இங்கு எல்லா துன்பங்களையும் சகித்து கொண்ட இந்த ஈசாக்கு இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், தேவன் எனக்கு இடம் உண்டாக்கினார். தேவன் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அங்கே அவர் மகிழ்ச்சி அடைவதை நாம் பார்க்கிறோம். அந்த நீரூற்றுக்கு அவர் சந்தோஷத்தினாலே ரெகோபோத் என்று பெயரிடுகிறார். எனக்கு ஆண்டவர் போதுமான இடத்தை தந்திருக்கிறார். அருமையானவர்களே, சீஷத்துவத்தின் முடிவு ஆசீர்வாதம் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். தேவன் சீஷத்துவத்துக்கு ஒரு விலை வைத்திருக்கிறார். அது என்ன? அது மகிழ்ச்சி. அது இந்த பூமிக்குரிய மகிழ்ச்சியாக இருக்கலாம், பரலோகத்தின் மகிழ்ச்சியாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே சீஷத்துவம் என்பது நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம். தேவனோடு கூட உள்ள உறவிலே நாம் வளருகிற அந்த அனுபவம் தான் சீஷத்துவம். அது மூன்று நிலைகள். ஒன்று பொறுமையும் தாழ்மையும், இரண்டாவது மன்னிப்பு, மூன்றாவது பொறுத்து கொள்ளுதல், சகித்து கொள்ளுதல், விட்டு விடுதல். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.